Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் 22, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கா என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வறண்ட காற்றின் ஊடுருவல் காரணமாக நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்திருக்கு. அதே போல மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி சுமத்ரா மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது. இந்த சூழல்ல நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும் மாறி தமிழக கடற்கரை நோக்கி அடுத்த 48 மணி நேரத்தில் திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இது தமிழக கடற்கரையை அடையும் போது ஈரப்பதமான காற்றை தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடிய தாழ்வு பகுதியில் இருந்து ஈர்த்து ஒரு ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை கிழக்கு காற்றை தமிழகத்திற்கு கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக டிசம்பர் 25, 26, 27 ஆகிய தேதிகளில் மீண்டும் தமிழகத்தில் மழை வானிலை நிலவுவதற்கான சாதக சூழல் காணப்படுகிறது. மழைப்பொழிவை பொறுத்தளவிற்கு இன்று முதல் 3 நாட்களுக்கு டிசம்பர் 22, 23, 24 ஆகிய 3 நாட்கள் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். உணரும் வெப்பநிலை இயல்பை விட சற்று கூடுதலாக இருக்கும். அதே போல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். பரவலான மழைக்கு வாய்ப்பு குறைவு, பெய்யக்கூடிய இடத்துல கனமழையாக இருக்கக்கூடும். அதன் பிறகு டிசம்பர் 25, 26, 27 ஆகிய 3 நாட்கள் தமிழகத்துல மீண்டும் மழை வானிலை திரும்பும். பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைந்து காணப்படும். குறிப்பா சொல்லணும்னா டிசம்பர் 25, 26 ஆகிய 2 நாட்கள் தமிழகத்தின் வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 26, 27 ஆகிய தேதிகள்ல விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்லையும் டிசம்பர் 26, 27 ஆகிய தேதிகள்ல பல இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் டிசம்பர் 25, 26, 27 ஆகிய 3 நாட்கள் மழை வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா வடகோடி மாவட்டங்கள்ல டிசம்பர் 25, 26 தேதிகள்ல பரவலா மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல டிசம்பர் 26, 27 ஆகிய தேதிகள்ல பரவலாக லேசானது முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள்ல சற்றே கனமழை முதல் கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இப்படி ஒட்டுமொத்தமாக 3 நாட்களுக்கு மழை நீடிக்கும். அத்துடன் ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை முழுமையாக நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நீடித்து மழையை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. மாத இறுதியில மீண்டும் கீழ்திசை காற்று வருகை தந்து ஆறாம் சுற்று மழைப்பொழிவாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் வகையில் அமையும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல விவசாயிகளை பொறுத்தளவிற்கு இன்று முதல் 3 நாட்கள், குறிப்பா டிசம்பர் 22, 23, 24 ஆகிய 3 நாட்கள் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் விவசாயிகள் எந்தவித மழை இடையூறும் இன்றி மேற்கொள்ளலாம். அதே சமயத்தில் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்துல உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும். அதன் பிறகு டிசம்பர் 25, 26, 27 ஆகிய தேதிகள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். மழை வானிலையும் மழை இடையூறும் இருக்கக்கூடும். பாதிக்கும் மழையாக அமையாது. இந்த சூழல்ல அடுத்தடுத்த நாட்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படுவதாலும் பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படுவதாலும் பயிர்கள்ல பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக குருத்து பூச்சி, அதே போல யானை கொம்பன் நோய், இது போன்ற நோய் தாக்குதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. விவசாயிகள் சற்றே கவனத்துடன் இருந்து நோய் தாக்குதல் இருக்கும் பட்சத்துல அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.